என்று சொன்னால் அந்த பிளிப்கார்ட்டு, அந்த அமேசான் போன்ற அந்நிய நிறுவனங்களை நமது மண்ணில் இருந்து அகற்ற வேண்டும். அதான் எங்க கோரிக்கை, அதான் இந்த போராட்டத்தின் நோக்கம். இன்னைக்கு சொல்லியிருக்காரு ட்ரம்ப், நான் அந்நிய நாடுகளின் மீது 50% வரி விதித்ததினால் ஏகப்பட்ட வரி குவிந்து விட்டது. அந்த வருமானத்துல தனிப்பட்ட ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் 1,17,000 ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பத்திரிகைக்காரங்க வந்திருக்கீங்களா தெரியல, இந்த பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. நான் அந்நிய நாட்டை கசக்கி பிழிந்து வரி வசூல் செய்ததினால் தலைக்கு 1,17,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துட்டு இந்த 3 மாசத்துல சொல்றாரு. அதை நீங்களும் கைப்பிடிக்கணும். இந்தியாவும் அந்நிய பொருளுக்கு 100% வரி விதிங்க. எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்க, நீ ஏன் பாமாயில இறக்குமதி பண்றா? இங்க நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இங்க இருக்க, நீ ஏன் உள்ளூர் பொருளாதாரத்தை நீங்க வளர்க்கணும்னா அந்நிய பொருளை பயிர் கட்டிருங்க. அதுதான் பிரதமரை நோக்கி நாங்க இந்த பேட்டியை கொடுத்துருக்கோம், இந்த போராட்டத்தை நடத்துறோம். அதே போல உள்ளூர் வணிகங்களும் இன்னைக்கு அண்டை மாநிலத்துல இருக்குங்க. கேரளால லாட்டரி சீட்டு இருக்கு, எல்லா மாநிலத்திலயும் பான்பராக் இருக்கான், எல்லா மாநிலத்திலையும் என்ன கான்சு கல்லு கில்லு எல்லாம் இருக்கான். தமிழ்நாட்டுல மட்டும் கோகைன் கஞ்சா அது கிடைக்கும். ஏன் அது 5 ரூபா, நீ 5 ரூபா பான் பராக்க ஓபன் மார்க்கெட்ல வித்தா அவனுக்கு 10 ரூபாய் கிடைக்கும்ல, ஏன் 50 ரூபா கொடுத்து வாங்க மாட்டான்ல? ஒரு லாரி ஓட்டுறான், ஒரு வண்டி ஓட்டுறான், அவ்வளவு பேரும் யார் பான் பராக் போடாம இருக்கா? அதை ஏன் திருட்டுத்தனமா வியாபாரம் பண்ண சொல்றான்? விற்காம இருக்குதா? எல்லா கடையிலும் விற்குது. 5 ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பாக்கு 50 ரூபாய்க்கு கிடைக்கும். ஓபன் பண்ணி விட்டு போ. கேரளா லாட்டரி சீட்டு ஓபன் பண்ணிட்டு போ. எந்த கலாச்சாரத்துல அப்படியே மூடி மறைச்சு வச்சிருக்கிறீங்க? ஆக இந்த தமிழகத்தை மட்டும் ஏதோ ஒரு நோக்கத்துல வஞ்சிக்கிறாங்க. இந்த மத்திய அரசை எதிர்த்து போராடுகின்ற இந்த போராட்டத்தில் மாநில அரசுக்கும் இங்கே இருக்கிற கோளாறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை என்றும் சுதேசிக்காக இருக்கும். உங்க பத்திரிகைகளும் உங்க மீடியாக்களும் எங்களையும் கொஞ்சம் கவனிங்க. எல்லார் செய்தியும் வருது, எங்க செய்தியும் ஒரு 2 வார்த்தை எழுதுனீங்கன்னா இப்படியும் ஒரு சங்கம் இருக்கு, என்ன யாருக்காவது தெரியுமாங்க? நான் 40 வருஷமா சங்கம் வச்சு, சும்மா சொல்லக்கூடாது, 40 வருஷமா சங்கம் நடத்துறேன். என்கிட்ட இருந்துதான் எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க. என்னையும் யாருக்காவது தெரியுமா? எந்த செய்தியாளருக்காக தெரியுமா? ஆகவே எங்களையும் கொஞ்சம் பாருங்க உண்மை. ஏன்னா அந்த விஷயம் மாதிரி எங்களையும் அழிச்சிடாதீங்க. தன்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் இழந்து சுதேசி சுதேசின்னு குரல் கொடுத்தவர் சிதம்பரனார். அவர் படிக்கிறது அவங்க அப்பா தனியா பள்ளிக்கூடமே கட்டி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு சுதேசி கொள்கை பிடிப்போடு தமிழ்நாடு வியாபார சங்கம் பயணிக்கிறது. எங்கள் கருத்துக்களை அரசு கவனத்திற்கும் மக்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை பொறுப்புணர்வு உங்களுக்கும் இருக்கிறது. நன்றி. நன்றி.
அண்ணாச்சி, நீங்க வந்து இந்த வணிக தின மாநாட்டில் வந்து.